ஒரு கப் பால் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமும் கூட. குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம ஒரு கப் பால் எடுத்துக்கிறேன். நல்லா காய்ச்சின பால் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கிறேன். லைட்டாக சூடோடு இருக்குது. இந்த மாதிரி பால் லைட்டாக சூடோடு இருக்கும்போதே இதில் நம்ம சீனி சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பால் கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த ஈஸ்ட் போட உடனே கரைஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நம்ம இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாவுக்கும் பதிலாக நீங்கள் ஒரேடியாக ஒன்றரை கப்புக்கும் மைதா மாவும் எடுத்துக்கலாங்க. அல்லது முழுசாக நீங்கள் கோதுமை மாவுலேயும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவில் கொஞ்சம், அதே போல் அரை கப் அளவு கோதுமை மாவும் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடாவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாலில் ஈஸ்ட் போட்டு வச்சுருந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். அந்த சீனியும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ நம்ம அந்த பாலை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டியோ அல்லது இதே போல் பீட்ரோ வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதுக்காக அரை கப் அளவு வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் முழுசாகவும் பாலும் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் பாலும் அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதில் பட்டரோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கலாம், அல்லது ஸ்மெல் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பட்டரையும் இதே போல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இதில் நீங்கள் நெய் சேர்த்திங்கனாவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட்டர் சேர்த்தாலும் செம்ம வாசனையாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பட்டர் கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம இதில் ஈஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். இது உடனடியாக நமக்கு புளிப்பு ஏறி கிடச்சிடும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரம் தான் எடுத்திருந்தேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ண வச்சுருந்தேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி சூடானதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே தூக்கி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இது நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு விட்டுட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை ஏன் செய்கிறோம் அப்படின்னா, இது நமக்கு சீக்கிரமாக புளிச்சு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வைக்காமல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரமாவது நீங்கள் அப்படியே வைக்க வேண்டியிருக்கும். ஆனால் இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வச்சு எடுத்தோன்னா இந்த மாவு நல்லா புளிப்பு ஏறி இருக்கும். பார்த்தாவே நமக்கு தெரியும் நல்லா. இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாகி இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயோ நெய்யோ எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரம் ஃபுல்லாக இதே போல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நமக்கு ஒட்டாமல் வரணும். அதுக்காக நான் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு பதிலாக நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மாவு அதை நம்ம அப்படியே இதில் ஊற்ற வேண்டியது தான். பொதுவாக நம்ம வந்து ப்ரெட்டு செய்யணும் அப்படின்னா மைதா மாவில் செய்வோம் அல்லது கோதுமை மாவில் செய்வோம். ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம இதில் ராகி மாவில் ப்ரெட்டு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே நம்ம எதுவும் வைக்காட்டாலும் பரவாயில்ல, அல்லது நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நட்ஸ் வச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை கிரேப்ஸ் மட்டும் வச்சு விட்டுருந்தேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இப்படி எது வேணால் வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ மறுபடியும் நம்ம தண்ணியை சூடு பண்ண வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நான் வந்து இட்லி தட்டு இதே போல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி ப்ரெட்டை ஆவியில் தான் வேக வச்சு எடுத்துக்கிறோம். ஆவியில் வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த ராகி ப்ரெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மீடியமாக தான் இதில் இனிப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது வெறும் நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நம்ம இதில் சீனி சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக சீனி அல்லது இந்த இனிப்பு வேணும்னா நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணும்போது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆவியில் வேக வச்சு தயார் பண்ணியிருக்கிறோம். நல்ல சூப்பரான ஒரு கேழ்வரகு ப்ரெட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி புசு புசுன்னு வெந்திருக்கு பாருங்கள். இப்போது சைடில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். ஏற்கனவே நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருக்குறோம். அதனால் கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே கடையில் போய் நம்ம ப்ரெட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸி. அவனில் செய்யக்கூடிய ப்ரெட்டை விடையும் நம்ம இதே போல் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கக்கூடிய ப்ரெட் சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இதே மெத்தடில் நீங்கள் முழுசாக மைதா மாவை சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அது இன்னும் இதை விடையும் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மைதா மாவுலலாம் செய்கிறது பிடிக்கல, ஆனால் ஹெல்த்தியான ஒரு ப்ரெட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ராகி மாவுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம் நம்ம அவனில் வச்சு பேக் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளாக பேக் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ப்ரெட் இது. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.